இன்று சித்திரை மாத கடைசி வெள்ளிக்கிழமை மஹாலக்ஷ்மி பாதம் வரைஞ்சி நல்லபடியாக வந்து இன்னைக்கு பூஜையை வந்து தொடங்கியாச்சு. இந்த பூஜை வீடியோவோட சேர்த்து நான் வந்து சில விஷயங்களை இதில் பகிர்ந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய கருத்தையும் தயவு செய்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். என் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், துளசி அம்மாவுக்கு விளக்கு ஏற்றிட்டு வெளியே, அதுக்கப்புறம் நிலைவாசலில் ஏற்றிட்டு தான் உள்ளே வந்து பூஜை ரூமில் வந்து ஏற்றுவேன். துளசி வந்து இப்போ நல்லா வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்குது. துளசி மாடம்லாம் எதுவுமே வைக்கல. இன்னைக்கு வந்து வீடியோவே அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை நான் வந்து செஞ்சுருக்கேன், யோசிச்சிருக்கேன். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லாத்தையும் வாங்கணும் செய்யணும் ஆசை எனக்கும் இருந்தது. அப்போ வந்து நம்மக்கிட்ட காசு இல்லை. ஆனால் இருக்கிறத வச்சு செய்யும் போது அந்த திருப்தி வந்து இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சொந்த வீட்டுக்கெல்லாம் வந்துட்டோம் அப்படின்னாலுமே அந்த வாடகை வீட்டில் இருந்த அந்த நிலைமையை வந்து நான் அப்பப்போ ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்குவேன். நம்ம சொந்த வீடு கட்டிட்டோம் அப்படிங்கிற அந்த மமதையும் அந்த அகந்தையும் என்றைக்குமே எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் வந்ததே கிடையாது. நம்ம வீடு கட்டிட்டோம், நமக்குன்னு வந்து இப்போ எங்கேயும் வந்து நம்ம வெளியே வந்து காலி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை யாரும் வெளியே போக சொல்ல மாட்டாங்க. தண்ணி வந்து அளவாக வந்து போட மாட்டாங்க. அதாவது முறை வாசல் செய்யின்னு சொல்லி நம்மளை யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இவ்வளோ கூட தண்ணி தான் பிடிக்கணும் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. அவங்க வந்து நம்ம வெளியே போகும்போது வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு போகணும், இல்லை வந்து லாக் வந்து பூட்டிட்டு போகணும், அவங்க கிட்ட ஒரு சாவியை வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம ஒரு சுதந்திரம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்குங்கிற ஒரு சந்தோஷம் மட்டும்தான் இருக்கு. இது வந்து அகங்காரமோ அகந்தையோ வந்து கிடையாது. இதே மாதிரிதான் அந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்ம எப்படிலாம் இருந்தோமோ அந்த பொருட்கள் தான் வந்து என் பூஜை ரூம்ல இன்னமும் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த அந்த சாமி படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்களுடைய அந்த குடும்பமும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் ஒவ்வொரு தடவையும் வந்து வேண்டுவேன். அந்த பெருமாள் தாயார் போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணத்தப்ப, எங்க கல்யாணத்தப்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பழகுனவங்க வந்து கொடுத்தது. அது வந்து நான் வாடகை வீட்டுல இருந்து மாட்டி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாகமணி அம்மன் கோயில் வந்து போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நாகமணி கோயில் அப்பா வந்து எனக்கு வீடு கிரகப்பிரவேசத்தப்ப அவளை கூட்டிட்டு வந்து என் வீட்டில் வந்து வச்சுட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு பின்னாடியும் ஒவ்வொரு சென்டிமெண்ட் இருக்கும். ஸோ இந்த சாமி பூஜை இதெல்லாம் பண்ணும் போதும் அவங்க நினப்பும் எனக்கு கண்டிப்பாக வரும். நம்ம வந்து பூஜை பண்ணும்போது யாரை அதிகமாக நினைக்கிறோமோ நம்ம பூஜை பலன் அவங்களுக்கும் போகும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முருகன் படமாக இருக்கட்டும், விநாயகர் படமாக இருக்கட்டும், பெருமாள் படமாக இருக்கட்டும், நாகமணி படமாக இருக்கட்டும், எந்த ஒரு படத்தை வந்து நான் பார்த்து வழிபாடு செய்யும் போதும் இது அவங்க கொடுத்ததுதான், நல்லபடியாக நம்மளை வச்சிருக்காங்க, அவங்க கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், அவங்க வாங்கின எனக்கும் சந்தோஷமா இருக்கு, கொடுத்தவங்களும் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த வேண்டுதலோட தான் வந்து என் பூஜை வந்து எப்பவுமே இருக்கும்.
ஆண்டவன்கிட்ட இதை கொடு அதை கொடு நான் என்றைக்கும் கேட்டதில்லை. நான் கேட்காத விட நிறையவே செஞ்சுருக்காங்க. அதுக்கே வந்து நான் என்ன கைமாறு செய்ய போறேன், என்ன வந்து பதில் மரியாதை செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பூஜை வந்து எப்போவுமே தடங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சரி, நம்ம வீட்டில் வந்து அவங்க இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஆசீர்வாதத்தை நான் உணர்றேன். ஏன்னா நம்மளால பூஜையே பண்ண முடியல, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம், நம்மளால இடையில எதுவும் நிறுத்திட்டோம், பண்ண முடியல அப்படின்னாலே நம்மளால வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று நமக்கு வந்து நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சொன்ன மாதிரி நான் துளசி மாடத்தட்டு தான் நம்ம சொல்கிறேன். துளசி மாடம் வந்து ஏன் வாங்கலை அப்படின்னா, அதை வந்து வாங்கும்போது நம்ம கரெக்டாக வந்து பராமரிக்கணும். மாடம்னு ஒன்று வச்சோம்னா அதை வந்து கோவிலுக்கு நிகராக நம்ம வந்து பராமரிக்கணும். இப்போவுமே நான் அப்படிதான் பராமரிச்சுட்டு இருக்கேன். ஆனால் தொட்டிங்கும் போது நான் எடுத்து அங்கங்கே வைக்கலாம், மாற்றி கூட நான் வைக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே இடத்துல வச்சு தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் வந்து அந்த மாடத்தை வாங்கி அது சுத்தபத்தமாக நான் செஞ்சு நான் வந்து விளக்கு ஏற்றணும் தொடர்ந்து. அப்படி ஏதாவது ஒரு நாள் செய்யாமல் விட்டுட்டேன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மனசு சங்கடமாயிரும். அப்படிங்கிறதுனால நான் வந்து துளசி அம்மா கிட்ட என்ன சொன்னேன்னா, என்னால் எப்போ முடியுதோ அப்போ பூஜை பண்ணுறேன், வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக உனக்கு ஒரு விளக்கு வந்து ஏற்றிடுறேன் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் கொடுத்த வாக்கு. என்ன என் குடும்பத்தை வந்து நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து சொல்லிடலாம் ஓப்பனாக, என்னால் இதான் முடியும். நான் வந்து கடவுள்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப straight forward நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து என்னால் வந்து இவ்வளோ தூரம் நான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எப்போ பண்ண முடியுமோ அப்போ நான் பண்ணிடுவேன். என்னால் பண்ண முடியலன்னு நீ வருத்தப்படாத, என்னை பண்ண வச்சு செய்ய வைக்க வேண்டியது உன் வேலை. அப்படி என்னால் வந்து உனக்கு பூஜை பண்ண முடியல, ஏதாவது ஒரு நேரத்தில் என்னால் பண்ண முடியல, எனக்கு வந்து மனசு அமைதி இல்லை அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்க வேண்டியதும் உன் பொறுப்பு தான் அப்படிங்கிறதான் நான் வந்து இறைவன்கிட்ட வந்து வைப்பனே தவிர, நீ நான் வந்து பண்ண முடியல, நமக்கு ஏதோ நடக்க போகுது, நமக்கு ஏதோ வந்து நெகட்டிவாக செய்யுது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறது கிடையாது. நான் கடவுள்கிட்ட எல்லாத்தையும் இப்பெல்லாம் ஒப்படைச்சிருது. ஆரம்ப காலத்துல நான் சொன்ன எல்லாத்தையுமே ஆரம்பத்துல பண்ணியிருக்கேன். நம்ம வந்து இப்படி பண்றோம், கஷ்டப்படுறோம், அப்போனா வந்து நமக்கு ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஏதோ பாவம் பண்ணிட்டோமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனா இப்பெல்லாம் வந்து அப்படி யோசிக்கல. ஏன்னா என் மனசுக்கு தெரியுது நான் இந்த தப்புமே பண்ணல, நான் சரியா தான் இருக்கேன். அதையும் மீறி நமக்கு செய்யணும்னா அந்த கர்மாங்கிறது வேலை செய்யுது, அந்த கர்மா வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ வந்து இதை மாதிரி வந்து நம்ம பாசிட்டிவா நம்ம வந்து இறைவனை வந்து நேர்மறையான ஆற்றலோட இறைவனை நெருங்கும் போது இறைவனும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையான எண்ணத்தோட நமக்கு வந்து வர வைப்பாரு, நேர்மையான அந்த எண்ணத்தை வந்து உருவாக்குவார். அதோட எண்ணத்தோட நான் வந்து பக்கத்துல இருக்க மகாசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு போய் நல்லபடியா வந்து விளக்கு போட்டு வேப்பிலை வச்சு இன்னைக்கு வந்து விநாயகருக்கு வந்து சாக்லேட் கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால சாக்லேட் வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். விநாயகருக்கு வந்து சாக்லேட் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நான் வந்து மகாசக்தி மாரியம்மனுக்கு 2 தீபம், துர்க்கை அம்மனுக்கு 2 தீபம், தட்சிணாமூர்த்தி பெருமாளுக்கு தீபம், முருகருக்கு தீபம், விநாயகருக்கு எல்லாத்துக்குமே தீபம் வந்து ஏற்றி நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கும் வந்து நிறைவா இருந்தது. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம மனசுக்கு நிறைவா இருந்தா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து 100% வந்து நமக்கு வந்து திருப்தியை வந்து தரும். எதுவுமே இல்லை மற்றவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் வந்து பண்றோம் அப்படிங்கும்போது அந்த விஷயத்துல நமக்கு திருப்தியே வராது. அது வந்து ரொம்ப நாள் நம்மளால வந்து பிடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்க முடியாது. நமக்கு பிடிச்சி செய்யற விஷயங்களை சலிக்காம எத்தனை தடவை செஞ்சாலும் சலிக்காம நான் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்ப நான் 10 வருஷமா வந்து ஆன்மீகத்துல வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு இன்னும் சலிக்கவே இல்லை. இன்னும் வந்து என்னென்ன புதுசு புதுசா பண்ணலாம், என்னென்ன என்னென்ன அம்மனை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வர வைக்கலாம், என்னென்ன இறைவன் நமக்கு வருவாங்க வருஷ வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். அவங்களுக்கு என்னென்ன பூஜைகள் பண்ணலாம்னு யோசிக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இறைவன் வந்து கூட இருக்கும் பொழுது நமக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் பிடிச்ச விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து அதை தேடி தான் போவோம். அது நம்மளை சுத்தி சுத்தி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளே அந்த விஷயத்த மறந்தா கூட அந்த விஷயம் வந்து நம்மளை வந்து ஞாபகப்படுத்தும். இப்ப நேற்று மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து வீட்டுல வந்து பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி கலச வழிபாடு செய்யறேன். அதே மாதிரி பூச்சொரிதல் விழாக்கு என்னால் நேர்ல போய் அம்மாவுக்கு வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து பூ வந்து போட முடியல. பரவாயில்ல, என்கிட்ட வீட்டுல போட்டோ இருக்கு, நான் வச்சு விளக்கு வச்சு அவங்களுக்கு வந்து நான் வந்து பூ வந்து 5 வாரமும் போட்டேன் இந்த வருஷம். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் செய்யும் பொழுது இறைவன் வந்து என்கிட்ட நெருங்கி வராங்க அப்படிங்கிறத நான் உணர்றேன். அதை தான் வந்து இந்த வீடியோல உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். நம்ம மற்றவங்க வீட்டுல இதெல்லாம் இருக்கு, நம்ம வீட்டுல ஏன் இதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டுல இதெல்லாம் வச்சு பண்ணாதான் அந்த பூஜை வந்து நிறைவடையுமா அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் நான் யோசிச்சதே கிடையாது. நம்ம வீட்டுல இருக்க சாமியை எப்படி வந்து நம்ம கிட்ட இருக்க பொருளை வச்சு அழகா வந்து அழகா வச்சுக்க முடியும், அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யும் போது எனக்கு அந்த சந்தோஷம் வந்து வந்துருது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இன்றைய ஆன்மீக சிந்தனையா நான் உங்ககிட்ட சொல்றேன். சித்திரை கடைசி வெள்ளியில இந்த ஆன்மீக சிந்தனையோட நம்ம வந்து அடுத்த வைகாசியை வந்து வரவேற்க தயாரா இருப்போம். நல்லபடியா வந்து இறைவனை கும்பிடுவோம். எதுவுமே இல்லைனாலும் 2 சொட்டு கண்ணீருக்கு கண்டிப்பா வந்து இறைவன் வந்து நம்மளை தேடி வருவாங்க. நம்ம உண்மையா இருந்தா மட்டுமே போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பத்தி நான் சொல்ல விரும்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய கருத்து வந்து சரியானது அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் comment ல சொல்லுங்க. என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.